Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய வேலையை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நேற்று திருச்சிக்கு வந்து கொடுத்திருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மாவட்டத்துக்கு வந்திருக்குது. அது எந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ்ல வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒன் பை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணம் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. டேரக்டா வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஈஸியா வந்து உங்களை வந்து ஜாப் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா eighth pass tenth and degree முடிச்சிருந்தாலே போதும், கண்டிப்பா இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இது அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து முப்பதாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய மற்ற டீடைல்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப்ல இருந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கூட டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து எந்த ஒரு நோட்டிபிகேஷன் வந்தாலும் சரி இந்த வெப்சைட்ல தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்ப கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆபீசருக்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா application form. So application form வந்து இப்போ நம்ம வந்து ஓபன் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து கோயம்புத்தூர் லொகேஷன்ல தான் வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற போஸ்டிங் வந்து கேஸ் ஒர்க்கர். இந்த போஸ்டிங் மாத சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சிருந்திருக்கணும். ஏஜ் லிமிட் இருபத்தோரு வயசுல இருந்து நாற்பத்தோரு வயசு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி உமன்ஸ்க்கு வந்து கொடுக்கறத வந்து சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது போஸ்டிங். டென்த் முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இருபத்தோரு வயசுல இருந்து நாற்பது வயசுல இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃப்ட் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இப்ப நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த பாக்ஸ்குள்ள உங்களோட போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் வந்து இப்படி கொடுத்துருங்க. உங்களோட நேம் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிட்டு கேப் லெட்டர்ல வந்து கொடுக்கணும், ஸ்மால் லெட்டர்ல வந்து எழுதக்கூடாது. ஜெண்டர் மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணிட்டு பர்த் சர்டிபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். செல்ஃப் அட்டஸ்டட் இருக்கணும். உங்களோட ஏஜை வந்து மென்ஷன் பண்ணுங்க. மெட்டல் செல் மேரிடா அன்மேரிடா விண்டோவா டிவோர்ஸ்டா அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி பேரண்ட் நேம் இல்லைன்னா கார்டியன் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நேஷனாலிட்டி இந்தியனா வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க.
உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட கரண்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட மொபைல் நம்பர் இங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்க இமெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஏதாவது அதர் ரெலவெண்ட் சர்டிஃபிகேட் இருந்தாலோ இல்ல ஒர்க் ஷாப் இருந்தாலோ ட்ரைனிங் இருந்தாலோ ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபைனலா வந்து உங்களுடைய சிக்னேச்சர், எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா district social welfare officer, district collectorate campus, old building, ground floor, Coimbatore அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு ஜீரோ பதினெட்டு, கான்டாக்ட் நம்பர் ஜீரோ நாலு இரண்டு இரண்டு இருநூத்தி முப்பது ஐம்பத்தொன்னு ஐம்பத்தாறு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள மேல நம்ம சொன்ன எல்லா டீடைல்ஸுமே அப்ளை பண்ணிட்டு சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு அதே மாதிரி டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த அட்ரஸ்க்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க டிஸ்ட்ரிக்ட் வேலை தேடிருக்கீங்களா, இதோ உங்களுக்காக நம்ம சேனல் வெயிட் பண்ணிட்டு இருக்குது நண்பர்களே. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வேலை பண்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்கோம். நாளைக்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு மாவட்டங்களுக்கும் ஒரு ஒரு டேவா வந்து ரிலீஸ் பண்ண போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்குற எல்லா வீடியோமே லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இனிமேல் டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க tnpsc படிச்சிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து தமிழ் வழியில வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாட வரைக்கும் Tamil, maths, science, social, current affairs தனித்தனி வந்து மெட்டீரியல் கொடுக்குறோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், பேங்கிங் செக்டர் இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து ப்ரிப்பேர் பண்றோம். எப்பவுமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.